எதுக்கு? சரி ஆட்டி నాకు ఇచ్చేయి, నీకు కావాలంటే వేసుకో. கண்டுபிடிச்ச எஸ்கே சேனல் கண்டுபிடிச்சாச்சா? இதையும் ஃபாலோ பண்ணி வைங்க. இதுவும் நம்மளுது தான். ஏ போடா ஜகு டேஷ், நீ யாருக்கா அனுப்புடா, எனக்கு என்னடா? ஏன்டா ஃபேக் ஐடியில் நீ வந்து கமெண்ட் பண்ற, உனக்கு இவ்வளோ தைரியம் இருக்குமா? நீ நான் என்ன, நான் வீடியோ போட்டு தான் நான் ஒரிஜினலாக தான் உட்காந்து பேசுகிறேன். எனக்கு என்ன பயம்? அனுப்புடா. போடா டேய், போடா டேய், போடா டேஷ் போடா. இன்ஸ்டாகிராம் இல்லைப்பா எனக்கு. ராமா அவங்கள கேட்கவே மாட்டாங்க ராமா. இங்கே விட்டு அதில் வந்துடுறானுங்க, அதில் போனால் இதில் எப்படியா இருந்தாலும் வரானுங்க அவனுங்க. அப்படி தான் அவனுங்க. சாப்பிடணும் வெங்கட், நீங்கள் சாப்பிட்டாச்சா? கூகுள் அக்கௌண்ட் நான் தான் சொன்னேனே இல்லைன்னு சொல்லி. ஜெயபிரகாஷ் விடுப்பா விடுப்பா. நல்லா இருக்குப்பா அழகு, நல்ல கமெண்ட். ஆமா ஆமா கரெக்டு தான். பொண்ணுன்னு பேப்பர்ல எழுதுனால நீங்க அந்த பேப்பரை தின்னு முடிச்சிருவீங்களேடா ஃபேக் ஐடிங்களா? அப்படிதான்டா இருப்பீங்க. உங்க புத்திலாம் யாரை விடும்? உன் அக்கா தங்கச்சிங்களே உங்களை நம்ம வீட்டுல படுக்காம அக்கம் பக்கம் வீட்டுக்கு போய் படுத்துன்னு இருக்காங்க. உன்னை பெத்தவளே உன்னை நம்பி வீட்டுல படுக்க மாட்டாங்க. அப்போ உன் கண்ணுக்கு எல்லாம் அப்படிதான்டா தெரியும். ஏண்டா அபி போடா டேய் போடா, வேற வேலை இருந்தா போய் பாடுற போடா. டைம் பாஸ் மக்களே. அண்ணா பிரதர் சொல்லுங்க. ஆமா ராம், அதான் ராம் உண்மை. இவனுங்களை நம்பி அவங்க கூட பிறந்தவங்களோ இல்லை அவங்கள பெத்தவங்களோ இல்லாட்டி அவங்க இவனுங்க பெத்த பொண்ணுங்களோ வீட்டில் இருக்காது. இவனுங்களுக்கு பயந்துக்கிட்டே துணியை போத்தி பக்கத்து அக்கத்து வீட்டில் படுக்க வச்சிருப்பாங்க. அந்த லட்சணம் தான் இவனுங்க கதெல்லாம். அதனால தான் இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே வந்து இங்கே என்ன பண்ணுறது, அங்கே காட்ட முடியாது. அங்கே காட்டினா விளக்கு மாற்ற கொண்டு அடிப்பாங்க. சவுக்கு கட்டையை மண்டையை பொழந்துட்டாங்கன்னா எவ்வளோ நடக்குது நாட்டு நடப்பு, பயம் இருக்காது அப்போ இவங்களுக்கு. அந்த பயத்தை எடுத்து வந்து எங்கே காட்டுறது? இந்த மாதிரி லைவ்ல இருக்கிறவங்க தான் இழிச்ச வாய் நினச்சிக்கிட்டு காட்ட வேண்டியது தான். மூஞ்சி முகர கட்ட தெரியாது, டிபி கிடையாது, ஃபோட்டோ கிடையாது, இஷ்டம் போல் வச்சு விட்டு ஏதாவது ஒன்று பேசிட்டு கிடக்கலாமேன்னு பண்ணுறானுங்க. அதான்.
கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இதே மாதிரி பேசுறீங்களே எல்லா லைவ்லயுமே. நீங்க எல்லாம் அப்படிதான்டா. அதுதான் நிஜம். அதை எப்படி நீங்க வெளில சொல்லுவீங்க? உங்க வீட்டுல இருக்கிற கதை சொல்லுவீங்களா வெளில? ஒண்ணும் சொல்ல மாட்டீங்கடா. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ஓகே ஓகே எஸ்கே விடுங்க. விடு ராம், நீ கண்டுக்காத ராம், விட்டுரு ராம், நீ அப்படியே விடு, நீ அப்படியே விட்டுரு, எல்லாம் தள்ளி விடு. அவனுங்க எவ்வளோ நேரம் வந்து கமெண்ட்ஸ் போடுறாங்களோ போட்டு போட்டோம் ராம், நீ யாரையுமே ரிமூவ் பண்ணாத, பிளாக் அடிக்காத. அவனுக்கு கமெண்ட் அவனுங்க போட்டு போட்டோம் விட்டுரு. லாஸ்ட் இதோட இப்போ டைம் அவுட் கொடுத்துருக்கல்ல அடியில், அதோட விட்டுரு ராம். இதுக்கு மேலே யாருக்கும் நீ கொடுக்காத. அவனுங்க கை வலிக்க எவ்வளோ நேரம் அடிக்கிறானோ அடிச்சுட்டு போட்டோம் ராம், விட்டுரு. அவனுங்க வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க, பண்ணிட்டு போட்டோம், கண்டுக்கூடாது இவனுங்களாம். ஆமாண்டா டே அழகு, ஆமாண்டா டே. நான் படிக்க மாட்டேன் எஸ்கே, நான் படிச்சு நான் பதில் சொல்லலை. இவனுங்க லட்சம் நமக்கு தெரியுமில்ல, அதனால நான் சொல்ல. நான் ஏன் இவனுங்க கமெண்ட்டை படிக்க போறேன்? நான் படிக்க மாட்டேன். அது போனா போயிட்டு போட்டோம். நான் பார்க்க கூட இல்லையா அவன் கமெண்ட்டையும். அதில் 1 2 பார்ப்பேன், அந்த 1 2க்கு பதில் சொல்கிறான், அவ்வளோதான். மற்றபடி எவன் பண்ணுறாலும் எனக்கு கவலை இல்லை. அவனுங்க எப்படியாச்சும் அடிச்சுட்டு போட்ட கமெண்ட், அவனுங்களுக்கே கை வலிக்கல, நமக்கு என்ன வந்தது? நம்ம கிட்ட பேசுறதுனால வீட்டில் இருக்கிற பொண்டாட்டிக்கோ அம்மாக்கோ அக்கா தங்கச்சிங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி கொடுத்தா கூட, அச்சோ நம்ம புருஷன், அச்சோ நம்ம புள்ள, நம்ம தம்பி, நம்ம வீட்டுக்காரு நம்மளை நல்லா பார்த்துக்கிறாருன்னு ஒரு நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு அங்கே போட வேண்டிய நேரத்தில் நம்மக்கிட்ட செலவு பண்ணி வேஸ்ட்டாக அவங்களுக்கு லைஃபு. பண்ணிட்டு போட்டோம், நமக்கு என்ன இருக்கு? வாட்டவர், நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. போட்டு போட்டு டைம் பாஸ் மக்களே. என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? நல்லா என்ன சாப்பிட்டீங்க?